Hi friends, வணக்கம் அண்ட் welcome to Enga Veettu Samayal. நம்ம இன்றைக்கி வந்து ஒரே மாவில் நல்ல கிறிஸ்பியான தோசையும் நல்ல ஸ்பாஞ்சான ஊத்தப்பமும் எப்படி பண்ணணும் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரோஸ்ட் தோசை வந்து நம்ம எப்பயும் பண்ணுற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் ரேஷியோலாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எப்படின்னு பார்ப்போம். இதுக்கு வந்து நம்ம ஒரு கப் போல் பச்சரிசி, மாவு பச்சரிசி ஆட் பண்ண போகிறோம். அதே மாதிரி ஒரு கப் போல் இட்லி புழுங்கல் அரிசி, அப்புறம் 1/4 கப் போல் உளுந்து, ஒரு ஸ்பூன் போல் கடலைப்பருப்பு, அப்புறம் 1/4 ஸ்பூன் வெந்தயம் நீங்கள் ஆட் பண்ணணுன்னாலும் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் வந்து நல்லா கழுவிக்கோங்க. கழுவிட்டு இது எல்லாத்தையும் வந்து குறைஞ்சது ஒரு 6 மணி நேரமாவது நல்லா ஊற விட்டுருங்க. இப்போ நம்ம மாவை வந்து மிக்சியில் தான் அரைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு அந்த ஊற வச்சுருக்க தண்ணியை வந்து நம்ம எடுத்துருவோம். அதே தண்ணி வச்சு நம்ம அரைக்கக்கூடாது. இப்போ நம்ம வந்து மிக்சியில் அரைக்கிறனால நம்ம ஐஸ் வாட்டர் வச்சு அரைக்க போகிறோம். ஏன்னா மிக்சியில் அரைச்சா கொஞ்சம் வந்து ஹீட் ஆகிடும். அதே மாதிரி மிக்சியில் அரைக்கும்போது கொஞ்சம் கூடுதலாக தண்ணி விட்டு நம்ம அரைக்கணும், இல்லைன்னா மாவு வந்து சிக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். ஆனால் புளிச்ச பிறகு மாவு வந்து உங்களுக்கு கட்டியாயிடும். இப்போ நம்ம மாவை அரைச்சிட்டோம். இந்த பக்குவத்தில் தான் இருக்கும். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. மொத்த உப்பையும் சேர்க்காம கொஞ்சமாக உப்பு சேர்த்து அதை கையாலேயே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கையில் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டால் தான் தோசை வந்து உங்களுக்கு நல்லா மொறுமொறுப்பாக வரும். அதே மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணுற அரிசியும் இட்லி புழுங்கல் அரிசி வந்து நல்ல அரிசியாக பார்த்து வாங்கிக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்லா ரோஸ்ட்டாக வரும். இப்போ இதை வந்து நம்ம புளிக்க வைக்கணும். ஒரு 8 மணி நேரம் ஆகுது. இப்போ வந்து நம்ம மாவு புளிச்சிருச்சு. பார்த்தீங்கன்னா நல்லா பார்த்தீங்கன்னா அந்த ஓட்டை ஓட்டையாக வந்திருக்கு பாருங்கள். நல்லா புளிச்சு ஃபர்மெண்ட் ஆகி அந்த ஸ்டேஜில் இருக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு தோசை நல்லா வரும். இப்போது மீதி உப்பை இப்போ போட்டு நம்ம கலக்கிக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூன் போல் சர்க்கரையும் நம்ம ஆட் பண்ண போகிறோம். அப்போ தான் வந்து நல்லா கலராக வரும் தோசை. இப்போ இது ரெண்டுத்தையும் நல்லா கலக்கிக்கோங்க. இப்போ வந்து தோசைக்கல்லை வந்து நம்ம ஹீட் பண்ணிக்கலாம். அது ஹீட் ஆனோன்னே அதுக்கு மேலே நீங்கள் தண்ணி தெளித்து அதை வந்து ஒரு துணி வச்சு தொடச்சிக்கோங்க. எண்ணெய் தடவிக்கோங்க கல்லை. அதுக்கப்புறம் நம்ம வச்சுருக்க மாவை வந்து நல்லா விரித்து ஊற்றிக்கோங்க. இதே மாதிரி நல்லா ரோஸ்ட்டாக.
நல்லா சுற்றிலையும் எண்ணெய் விட்டுக்கோங்க. இது வந்து ஓரளவுக்கு வெந்த பிறகு இந்த கரண்டி வச்சு தேய்ச்சி விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டே தேய்ச்சிடாதீங்க. நம்ம வந்து திருப்ப போகிறதில்ல இந்த தோசை. இதோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, இது வந்து நல்லா வெந்த பிறகு அப்படியே கல்லுலேருந்து எலும்பி வந்துடும். ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு எடுக்கிறதுக்கு. மற்ற தோசை மாதிரி இது ஒட்டிக்காது கல்லோட. பாருங்கள், நல்லா ரோஸ்ட்டாக வந்துடுச்சு. கையிலேயே நீங்கள் எடுத்துடலாம். அந்த மாதிரி நல்லா முருகலாக வந்திருக்கு பாருங்கள். நம்மளோட கிறிஸ்பி தோசை சூப்பராக தயாராகிடுச்சு. இப்போ வந்து ஊத்தப்பம் நம்ம ஊற்றலாம். அதுக்கு வந்து அதோட கொஞ்சம் தண்ணி நீங்கள் ஊற்றிக்கோங்க. அதுக்கு வந்து மாவை ரொம்ப விரிக்கக்கூடாது. இந்த மாதிரி கட்டியாக ஊற்றிக்கோங்க. மேலே வந்து வெங்காயம், கொத்தமல்லி தழை, தக்காளி எல்லாம் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஓட்டை ஓட்டையாக வந்த பிறகு தான் நீங்கள் தக்காளி வெங்காயம்லாம் ஆட் பண்ணணும். அப்புறம் கரண்டி வச்சு நீங்கள் லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அதெல்லாம் தோசையோடு நல்லா நின்றுக்கும். சுற்றி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. வெங்காயத்துக்கு மேலேயும் நீங்கள் எண்ணெய் விட்டுக்கோங்க லைட்டாக. இந்த மாதிரி நான் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த தோசை பார்த்திங்கன்னா வந்து வெளியில் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே வந்து நல்லா ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கும். இது வந்து நல்லா உள்ளே வந்து வரைக்கும் வேகணும் அப்படின்னா நீங்கள் ஃபோர்க் வச்சு நீங்கள் குத்தி விட்டுக்கிட்டிங்கன்னா உள்ளே வரைக்கும் நல்லா வேகும். இல்லைன்னா சம்டைம்ஸ் அந்த மாவு மாதிரி இருக்கும் இல்லையா ஊத்தப்பத்தில் உள்ள, அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு. நம்மளோட ஊத்தப்பமும் இப்போ சூப்பராக தயாராகிடுச்சு. ஒரே மாவில் நமக்கு கிறிஸ்பியான தோசையும் ஊத்தப்பமும் சூப்பராக தயாராகிடுச்சு. இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து மிக்சியில் மாவாட்டும் போது நம்ம வந்து ஐஸ் வாட்டர் வச்சு ஆட்டணும். இன்னொன்று வந்து 95% ஆட்டினா போதும், ரொம்ப நைஸாக அரைக்கணுன்றது அவசியம் இல்லை. நம்ம வந்து ஓரளவுக்கு தண்ணியாக தான் வந்து மாவை வந்து ஆட்டி எடுத்துக்கணும். இன்னொன்று நம்ம யூஸ் பண்ணுற அந்த இட்லி அரிசி வந்து நல்ல அரிசியாக பார்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு தோசை வந்து நல்லா கிறிஸ்பியாக வரும்.
நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு கமெண்ட்ஸில் போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.